கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
உங்க பேரு?
கேசவன்.
கேசவன். என்ன பண்றீங்க?
இப்போ night shift, I T work, normal அந்த வாய்ஸ் ப்ராசஸ்.
இன்னைக்கு லீவா?
சாட்டர்டே சண்டே லீவ் தான் இப்போ.
ஓகே, உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின் யாரு?
ஹீரோயின் சமந்தா பிடிக்கும்.
சமந்தா பிடிக்கும் சொல்லும் போதே தலையாட்டி தலையாட்டிலாம் சொல்றீங்களா? ஏன்?
ஏன்னா அந்த இப்ப மாதிரி கொ- கொஞ்சம் நல்லா பண்ணிருக்காங்க, கியூட்டா இருப்பாங்க, ட்ரெண்ட்ல இருக்காங்க, அவ்வளவுதான்.
அவங்க நடிச்ச படத்துல ஏதாவது?
அவங்க நடிச்ச படத்துலன்னா லைனா சொல்லலாம். அந்த ஃபர்ஸ்ட் வந்துச்சு அஹ் இந்த ஈ வச்ச ஒரு படம் அது, அப்புறம் அதே லைனா நானி, ஆஹ் அப்புறம் அவங்க நடிச்சது நிறைய அதே லைன்ல அப்படியே வந்தது.
எந்த படத்தை பார்த்துட்டு இல்ல எந்த பாட்டை பார்த்துட்டு எனக்கு இவங்களை பிடிக்கும் முடிவு பண்ணீங்க?
எந்த அந்த அஞ்சான்ல ஒன் டூ த்ரீ ஃபோர் ஒத்துக்கடி, அதுல நல்லா இருப்பாங்க கொஞ்சம்.
அதை பார்த்ததுக்கு அப்புறம் எவ்வளவு என் கிரஷ் முடிவு பண்ணிட்டீங்களா?
அதாவது கிரஷ் முடிவு அதுக்கு முன்னாடியே முடிவு பண்ணியாச்சு. அதுல கொஞ்சம் இன்னும் உறுதி ஆயிடுச்சு.
இதை கன்ஃபார்ம் பண்ணி உறுதியாயிடுச்சு.
ஆமா, பக்கா பண்ணியாச்சு.
Okay, thanks bro.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.